மக்களே அனைவருக்கும் வணக்கம். மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால தாய்லாந்தில் இந்த பாதிப்பு வந்து நாங்கள் உணர்ந்தோம். கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு ரெண்டு அளவுக்கு ரிக்டர் ஹில்லில் வந்து ஸ்கேலில் வந்து அது பதிவாயிருந்துச்சு. தாய்லாந்து பேங்காக்கில் வந்து பயங்கரமான பாதிப்பு ஏற்படுது. ஒரு பில்டிங்கே கொலாப்ஸ் ஆகி அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏழு பேர் வேலை பார்த்தாங்க. தொண்ணூற்றி மூணு பேரை கான்டாக்டே பண்ண முடியல. பாக்கியெல்லாம் வெளில ஒளியாந்துட்டாங்க. ஒரு மோசமான நிலநடுக்கம் தான் அது. பட் சுனாமி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன்னா இன்லேண்டில் நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து சுனாமி வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுவே வந்து உங்களுக்கு கடலில் வந்திருந்தது அப்படின்னா மோசமான பின்விளைவுகளை நம்ம வந்து சந்திச்சிருப்போம். இப்போ இந்த இன்னைக்கு நாங்கள் வந்து ஏதோ பண்ண புண்ணியத்தினால நாங்கள் ஆஃபீஸில் வந்து நான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அது திடீர்னு ஷேக் ஆக ஆரம்பித்தோன்னே ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் வந்து இது பண்ண முடிஞ்சுது, எங்களால் உணர முடிஞ்சுது. நாங்கள் உடனே ஆஃபீஸ் விட்டு வெளில ஓடியாந்துட்டோம். பிடிஎஸ் எம்ஆர்டி ட்ரெயின்லாம் எப்படி ஆடுதுன்னு பாருங்கள் இந்த எர்த்துக்குவேக்கனால. தாய்லாந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி அறிவிச்சிருக்காங்க. மியான்மர் வந்து எமர்ஜென்சி அறிவிச்சிட்டாங்க. ஸோ எந்த ஃப்ளைட்ஸும் இன்றைக்கி வந்து லேண்ட் ஆகாது, டிபார்ட்டும் ஆகாது. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி மக்களே.